அந்தர் பல்ட்டி அடித்த KP Munusamy கதரும் எடப்பாடி. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அதிமுகவிலே எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலராக இருந்து கொண்டிருக்கிறார். துணை பொதுச் செயலராக KP Munusamy அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். KP Munusamy அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்குமே தெரியும், ஒரு காலத்திலே சசிகலாவுடைய ஆதரவு, தற்போது எடப்பாடி பழனிசாமியுடைய ஆதரவு. இப்ப வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்கு தான் ஒவ்வொரு கட்சிகளுமே இப்ப இருந்தே காய் நகர்த்த ஆரம்பிக்கிறாங்க. OPS அவர்களை பொறுத்த வரைக்கும் நமது பாஜகவுடன் கூட்டணி அப்படி நிலைப்பாட்டில் எப்பொழுதே வந்துட்டார். டிடிவி தினகரனும் அதே நிலைப்பாட்டில் தான் இருந்து கொண்டிருக்கிறார். இப்ப சசிகலாவின் பின்னால் சொற்ப அளவிலே தான் தொண்டர்கள் என்பது இருந்துகிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணி என்பது வேண்டாம் அப்படி நிலைப்பாட்டில் இருந்தாலுமே அவருடைய மகனுடைய பிரச்சனை என்பது தற்போது மிகப்பெரிய விசுரூபம் எடுத்துக்கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் 2026 சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக பாஜக கூட்டணி மட்டும் அமையாவிட்டால் கண்டிப்பாக அங்க இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை என்பது வரும். இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலிலே அதிமுக பாஜக கூட்டணி மட்டும் அமைந்திருந்தால் கண்டிப்பாக ஒரு 10 தொகுதியிலாக ஜெயித்திருப்பார்கள். ஆனால் அதுவுமே முற்றிலுமாக எதுவுமே இல்லாமல் ஜீரோ அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. அதன் காரணமாக சட்டமன்ற தேர்தலில் கூட்டணியை மட்டும் வைக்காவிட்டால் கண்டிப்பாக அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமானவர்கள், அதுவும் எடப்பாடி பழனிசாமிக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய KP Munusamy ஆகட்டும், RP Udhayakumar ஆகட்டும், மற்ற நபர்கள் SP Velumani, Thangamani போன்ற நபர்களுக்கும் ஏகப்பட்ட பிரச்சனை என்பது வர காத்திருக்கிறது அப்படிங்கிற செய்திகள் பாத்தீங்கன்னா மத்தியில் இருக்கக்கூடிய பாஜகவின் மூலமாக அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் காரணமாக KP Munusamy கொஞ்ச நாட்களாகவே எடப்பாடி பழனிசாமியிடம் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறாராம். அதாவது பாஜகவுடன் 2026 சட்டமன்ற தேர்தலிலே கூட்டணி வைக்கலாம், நாமும் அடுத்தடுத்த தோல்விகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம், இனி வெற்றி வாய்ப்பை பதிவு செய்வதற்கு பாஜகவுடன் கூட்டணி என்பது வைத்தால் மட்டும்தான் முடியும். அண்ணாமலையை வேணுமானால் மாற்ற சொல்லலாம், அண்ணாமலை இருந்தால் கூட்டணி என்பது வேண்டாம் அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்கு வந்தால் கண்டிப்பாக மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக அண்ணாமலையை மாற்றுவார்கள், அதை மையப்படுத்தி நாம் கூட்டணி என்பது வைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்கு நமது KP Munusamy Edappadi பழனிசாமியிடம் சொன்னதாகவும், எடப்பாடி பழனிசாமி அதற்கு தற்போது மறுப்பு தெரிவித்திருப்பதாகவும் செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. அப்படி ஒருவேளை கூட்டணி என்பது அமையாவிட்டால் நாம் அனைவருக்கும் ஏகப்பட்ட பிரச்சனை என்பது வரும். நாம் சம்பாதித்த சொத்துக்களில் பகுதி பணம் இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படும். நாங்கள் பாஜகவுடன் கூட்டணி என்பதற்கு நாங்கள் ஒரு உறுதியாக நிலைப்பாட்டில் இருக்கிறோம், நீங்கள் சரி என்று மட்டும் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி நமது KP Munusamy பேசியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் KP Munusamy மட்டுமல்ல, மற்ற முக்கியமானவர்களுமே பாஜகவுடன் கூட்டணி என்பது வைப்பதற்கு ஆசைப்பட்டுக் கொண்டிருப்பதாகவும் தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் எடப்பாடி பழனிசாமி மறுப்பு தெரிவிக்கக்கூடிய அந்த வேளையில் பாஜகவுடன் கூட்டணி அப்படிங்கிற அறிவிப்பை நாமே கொடுத்து விடலாம் அப்படிங்கிற நிலைப்பாட்டில் நமது KP Munusamy இருப்பதாக கூட செய்திகள் கூட நேற்றைய தினம் வெளியாகி இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இதற்கு மேல் பொறுமை காக்க முடியாது அப்படின்னு சொல்லி KP Munusamy பொங்கியளவும் ஆரம்பித்திருக்கிறாராம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.